ஐயா அருகோ அவர்கள் வந்து இன்னைக்கு நம்ம மத்தியில் இல்லை. தனது பதினெட்டாவது வயதில் ஆரம்பித்து எண்பத்தி எட்டாவது வயது வரைக்கும் தொடர்ச்சியாக தமிழ் தேசிய பணியில் இருந்தவங்க. தமிழ் தேசிய இயக்கங்கள் வந்து பெரிய அளவில் இல்லாத காலகட்டத்திலையும் கூட தமிழ் தேசியம்ங்கிற கருதுகோளை வந்து சுமந்து சென்றவங்க. எழுகதிர் அப்படிங்கிற ஒரு இதழை ரொம்ப கடினங்களுக்கு மத்தியில் வந்து நடத்தி காட்டினவங்க. தன்னுடைய உடல்நிலை மோசமாக இருந்த இந்த காலகட்டத்தில் கூட அந்த இதழை வந்து அவங்க தொடர்ச்சியாக நடத்தியிருக்கிறாங்க.
முனைவர் அரு கோபாலன் அவர்கள் மறைவு ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு. அவர் வாழ்நாளெல்லாம் தமிழ், தமிழர் முன்னேற்றம் குறித்தும் எழுதியும் பேசியும் வந்தவர். எப்பொழுதும் தன்னலமின்றி தாய் தமிழுக்காகவும் தமிழ் முன்னேற்றம் கருதியும் பலவேறு போராட்டங்களை முன்னெடுத்தவர். தமிழர் முன்னேற்ற முன்னேற்றத்துக்கு பாடுபட்ட பெரியவர்களை எழுகதிர் என்ற இதழ் மூலம் தொடர்ச்சியாக பதிவு செய்து இந்த தலைமுறையினருக்கு தெரியும் வண்ணம் அயராது தொடர்ந்து பாடுபட்ட பெருந்தகை. அவருடைய தொண்டு தமிழ் உள்ளளவும் தமிழகம் உள்ளளவும் என்றென்றும் நினைவு கூறப்படும்.
எதிர்பாராத விதமாக இறந்தது உலக தமிழினமே தலை வேதனையோடும் துன்பத்தோடும் இருக்கின்றன. இவருடைய தமிழ் பணி விட்ட இடத்திலிருந்து அதற்கு அடுத்து இருக்கிற தமிழறிஞர்கள் அந்த எழுகதிர் செய்தித்தாளை மீண்டும் வெளியிட வேண்டும். அவர்கள் ஒருங்கிணைந்து ஐயாவின் புகழை பரப்ப வேண்டும். ஐயாவின் இறப்பு உலக தமிழினத்தின் பேரிழப்பு. தமிழ் தேசியத்தின் ஒப்பற்ற தலைவராக இருந்தவர். கருத்து சமரசம் கொள்ளாத தமிழ் தேசியவாதி. மற்றவர்களாம் கருத்து சமரசத்தில் மாறிப்பட்டு பல நிலைகளில் தடுமாறினாலும் ஐயா கடைசி வரை எந்த ஒரு அரசு சார்பும் இல்லாமல் தடுமாற்றம் இல்லாமல் கருத்தை சமரசம் செய்து கொள்ளாமல் தமிழ் தமிழ் தமிழினம் தமிழ் தேசியம் என்ற ஒரே நிலையில் தன்னை வாழ்ந்தவர், தன்னை வாழ்வில் நிலைநிறுத்திக் கொண்டவர். அவருடைய புகழே அவரை அவருக்கு அடுத்து நாமெல்லாம் அந்த நிலையில் ஒன்றுபடுவோம், தமிழ் தேசியத்தை வளர்ப்போம் என்று சொல்லி அவருடைய கருத்துக்களை பின்பற்றுவோம். பல விருதுகளை பெற்றவர். தினத்தந்தி விருதுகளும் பெற்றிருக்கிறார். கிட்டத்தட்ட எண்பது ஆண்டு அறுபது ஆண்டுகளாக தமிழுக்காக அயராது உழைத்த ஒப்பற்ற மாமணி நம்முடைய அருகோ அவர்கள். அவருடைய அவருக்கு அடுத்து நாமெல்லாம் தமிழ் தேசியத்தை வளர்ப்பதற்கு முன்னெடுப்போம். அதுதான் அவருடைய இறுதி நாள். அவருடைய இறுதி கடைசி வரையும் செந்தமிழ் சீமான் அவர்கள் சந்திக்கும் போதும் தமிழ் தேசம் வளரவில்லை என்று ஆதங்கப்பட்டார். அது முகநூலிலே எல்லோரும் பகிர்ந்து பார்த்தோம். இப்படி ஒரு நிலை இவருக்கு இவ்வளவு கூடிய விரைவில் வரும் என்று எதிர்பார்க்கவில்லை. ஆனால் நாம் பார்க்க வேண்டும் என்று எதிர்பார்த்த நிலையிலும் பார்க்க முடியாமல் போய்விட்டது என்று வருந்தி அவருடைய பணிகளை தொடர்ந்து நாம் செய்வோம். நன்று வணங்குகிறேன், இறங்குகிறேன். வாழ்த்துக்கள்.
தனித்துவமிக்க தமிழ்நாடு என்று வரும்போது தமிழ் தேசியம் வெல்லும். அந்த இலக்கிலே தன்னுடைய வாழ்நாளையே ஈகம் செய்தவர். இப்படிப்பட்ட ஒரு போராளியை இனி இந்த சமூகம் கண்டெடுக்குமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. அந்த அளவுக்கு தமிழ் தேசியம் என்பது சமரசம் பண்றது. அது மட்டும் இல்லை, நமது ஒவ்வொரு உரிமைகளையும் வென்றெடுக்கும் ஒரு இலக்கு என்பது தமிழ் தேசியமே. தமிழ் தேசிய அரசியல் என்பது கூர்மைப்பட வேண்டும். அதில் ஐயானுடைய பங்களிப்பு சொல்லி மாளாது. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு தமிழ் தேசிய போராளிக்கு எனது வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அருந்தமிழ் இனமும் தன் கண்ணை விடவும் பெரிதென மதித்த கண்ணியவான் எங்கள் அருகோ ஐயா புண்ணிய உலகம் போய் சேர்ந்தார். புகழஞ்சலி செலுத்துவதை தவிர வேறென்ன செய்ய முடியும் நம்மால்?
நிறைய உடல்நலக் குறைபாடுகள், நிறைய பொருளாதார சிக்கல்கள், அத்தனைக்கும் மத்தியிலையும் கூட அவர் கொஞ்சம் வந்து தன்னுடைய நிலைப்பாட்டிலேருந்து மாறி இருந்தாருன்னா நிறைய சம்பாதிச்சிருக்க முடியும், நிறைய விருதுகள் கிடைச்சிருக்கும், நிறைய பேர் கிடைச்சிருக்கும், நல்ல வசதியான ஒரு வாழ்க்கையை வந்துட்டு அவருடைய குடும்பத்தினருக்கு கொடுத்துருக்கலாம். அதெல்லாம் மறுத்துட்டு நான் எடுத்துக்கிட்ட பாதை இதுதான் அப்படின்னு ரொம்ப ஒரு கடினமான பாதையில் எங்களுக்கு முன்னாடி பயணிச்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்லணும்னா அவங்க ஏற்படுத்தின பாதையில தான் என்ன மாதிரியான நபர்கள்லாம் வந்து பின்னாடி பயணிக்கிறதுக்கு ஒரு ஏது ஏற்பட்டது. அதனால அந்த முன்னத்தி ஏர் அப்படின்னு தமிழ்ல வந்துட்டு ஒரு சொல்லோட சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ முதல்ல வந்து ஏர் ஓட்டுறது ரொம்ப கடினமா இருக்கும், அதுக்கப்புறம் அது கொஞ்சம் எளிமையா இருக்கும் அப்படின்னு ஒத்தேடி பாதைன்னு சொல்லுவாங்க. ஒரு ஊருக்கு வந்து பாதையே இல்லாம இருக்கும், ஒரு மனிதன் வந்து வெறுங்காலில் நடந்து ஒரு பாதையை உருவாக்குவான். அப்படியாக ஒரு முன்னத்தியராக ஒரு ஒத்தையடி பாதையை உருவாக்கி கொடுத்தவராக தமிழ் தேசியத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரும் புகழுக்கு சொந்தக்காரர் ஐயா அருகோ அவர்கள் வந்து இன்னைக்கு நமக்கு மத்தியில இல்லைங்கிறது வந்து ரொம்ப வருத்தமா இருக்கு. ஐயா அவர்கள் மறைகின்ற இந்த காலகட்டத்தில் கூட அவருக்கு வந்து உண்மையான மரியாதை செய்யக்கூடிய ஒரு அரசாங்கத்தை ஏற்படுத்துற அளவுக்கு நம்ம வலிமை இல்லாம இருக்கோம். அவருக்கு வந்து உரிய ஒரு மரியாதை அவர் வாழும் காலத்துல கிடைக்கிறதுக்கு நம்மளால பண்ண முடியலங்கிறத நினைக்கிறப்ப நமக்கு கொஞ்சம் அவமானமாகவும் இருக்கு. அந்த வாழ்நாள் எல்லாம் அவர் பார்த்த தமிழ் தேசிய வளர்ச்சியை விட ஒரு சிறந்த ஒரு கட்ட வளர்ச்சியை வந்து தன்னுடைய இறுதி காலத்துல பார்த்துருக்கிறாரு. அது ஒண்ணுதான் நம்ம வந்து அவருக்கு கொடுக்க முடிந்த மகிழ்ச்சியாக இருந்திருக்கிறது. அது மட்டும்தான் நமக்கு நிறைவு. ஐயா அவர்களுடைய பணியை பற்றியும் ஐயா அவர்களை பற்றியும் பொது வெளியில் அதிகமாக தெரியாது. ஏன்னா வந்துட்டு தமிழ் தேசியம் குறித்து, இளங்கோவடிகள் குறித்து, முல்லை பெரியார் குறித்து நிறையா பேசின அவர் தன்னை பற்றி அதிகமாக பேசினது கிடையாது. அதனால அவரை பற்றி நிறையா தெரியல. ஆனால் இந்த குறைபாட்டை நம்ம சரி செய்யணும். ஐயா அவர்கள் யார், அவங்க எவ்வளவு வேலை பார்த்துருக்கிறாங்க, ஒரு எழுபது ஆண்டுகளாக இதழியல் பணியில் இருந்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் பத்திரிகையாளர். இன்னைக்கு தமிழ்நாட்டில் பத்திரிகையாளர்னு யார் யாரையோ சொல்லிக்கிட்டு இருக்கோம். பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு குறைஞ்ச காலத்திலே எத்தனை கோடிகளை சம்பாதிக்கிறோம்லாம் இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையாகவே எழுபது ஆண்டுகள் பத்திரிகை பணியை பண்ண ஒருத்தவருக்கு அதற்கான அங்கீகாரம் கிடைக்கலன்றது ஒரு பெரிய அவமானம். இதெல்லாம் வந்துட்டு எதிர்காலத்தில் நம்ம சரி செய்யணும். ஐயா அவர்கள் இன்னைக்கு நம்ம மத்தியில் இல்லைன்னா கூட ஐயா அவர்கள் விட்டுட்டு போன கடமைகள் இருக்கு, அதெல்லாம் நம்ம எடுத்து செய்யணும். அடுத்த தலைமுறைக்கு ஐயாவையும் அவர்களை போன்றவர்களையும் நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா நம்ம சமூகத்துல வந்து அவங்க வந்துட்டு ஒரு தோல்வி அடைந்தவர்களாக பார்க்கப்படக்கூடிய அந்த பார்வையை நம்ம வந்துட்டு மாற்றி அமைச்சா மட்டும்தான் இந்த பாதையில பயணிக்கிறதுக்கு அடுத்த தலைமுறையை கூப்பிடுறதுக்கான ஒரு தைரியம் நமக்கு வரும், அப்படி வரக்கூடிய ஆர்வம் அவர்களுக்கு வரும். அதனால இதையெல்லாம் வந்து நம்முடைய ஒரு மாபெரும் பாடங்களாக நம்ம எடுத்துட்டு தமிழ் சமுதாயம் வந்துட்டு மேலே வரணும். ஐயா அவர்களுக்கு வந்துட்டு ஒரு தனிப்பட்ட நிறைவு இருக்கு அவருக்கு. நம்ம வந்து ஒரு நேர்மையான நமது மக்களுக்கான ஒரு சுயநலம் இல்லாத ஒரு பாதையில போனோம் அப்படின்ட்டு அவருக்கு வந்து ஒரு நிறைவான ஒரு வாழ்க்கை தான். இதுல வந்து வெக்கப்பட வேண்டிய இடத்துல நம்ம தான் இருக்கோம். இந்த வெக்கத்தை நம்ம தொடக்கணுங்கிற ஒரு உறுதிமொழி இந்த நாளில் ஏற்போம் அப்படின்னு நான் வந்து உறுதி கூறுறேன். ஐயா அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் அவருடைய பணிகளுக்கும் தங்களால் ஆன அனைத்து உதவிகளையும் அதெல்லாம் தொடர்றதுக்கான அனைத்து உதவிகளையும் அனைத்து தமிழ் தேசியர்களும் செய்ய வேண்டும்ங்கிறதையும் ஒரு கோரிக்கையாக முன் வச்சுக்கிறேன். நன்றி.
இன்றைக்கு உங்களுக்கு பேட்டி காணக்கூடிய அளவில் ஒரு திடமான நிலையில் இல்லை, கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் அருகோபாலன் உடைய பங்கு என்று சொல்லும் பொழுது மற்றவர்கள் எல்லோரையும் அணைத்து இட்டு செல்லக்கூடிய நேர்மை, திறமை, மொழியை முழுமையாக பயன்படுத்தி மக்களுடைய எழுச்சிக்கு பங்கு கொள்றதுக்காக சேர்ந்து வேலை செய்த நாங்கள் அதை நினைக்கும் போது அதை ஈடு செய்கிறது கஷ்டம். நன்றி.
முனைவர் அருகோபாலன் ஐயா வந்து எங்களுடைய ஈழ எதிரிய மறுவாழ்வு கழகம் அதனுடைய எங்களுடைய தலைவர் நாற்பத்தி ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக எங்களுடைய நிறுவனத்தை தலைவராக வந்து எங்களை வழி நடத்துகிறார். இலங்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு ஏற்பட்ட போருக்கு பிறகு இங்கே வந்த மக்கள் அவருடைய மேம்பாட்டுக்காக தந்தை செல்வா அவர்களின் மகன் சந்திரகாசன் ஐயா இந்த நிறுவனத்தை தொடங்கும் போது அவரோட கூட இருந்து தலைவராக தொடர்ந்த ஐயா வந்து பயணிக்கிறார். எங்களுடைய மக்களுடைய வாழ்க்கை மேம்பாட்டுக்காக பல பணிகளை ஒவ்வொரு முகாமுக்காக அவர் போய் எங்களோட இணைந்து செயல்பட்டார். எங்களுடைய இள மறுவாழ்வு கழகத்தின் செயலாளர் ஸ்ரீ சூரியகுமாரி மேடம் வந்திருக்கிறாங்க. அவங்களும் இந்த தலைவர் ஐயாவோட இணைந்து இந்த பணிகளை வந்து தொடர்ந்து செய்தார். இன்றைக்கு முகாமில் இருக்கிற மக்களுக்கும் சரி எங்களுடைய நிறுவனத்துக்கும் சரி ஒரு மிகப்பெரிய இழப்பாகும் அவருடைய இழப்பு. அவர் தமிழகத்தில் அவருடைய பணிகள் இருந்த விட எங்களோட அவர் பயணித்த நினைவு தானே எங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதோட ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஈழத்தமிழர்களுடைய இந்த பிரச்சனையில் பல்வேறு அவர் தன்னுடைய பங்கை ஆற்றியிருக்கிறார். இன்றைக்குமே அவரோட வரலாறு அவருடைய இன்றைக்கு நிலைத்து இருக்கும். இலங்கை தமிழருடைய வரலாற்றிலையும் சரி தமிழகத்திலையும் சரி தொடர்ந்து அவருடைய நினைவுகள் இன்றைக்குமே இருக்கும். இந்த நேரத்தில் அவருக்கு நாங்கள் எங்களுடைய இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.